ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ரெடிண்ணே?
ஓகே.
போலாங்களா? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே இருக்கும் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க அவர்களின் வழிகாட்டுதலில் அத்தனை பாராளுமன்ற தொகுதியிலும் இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியிலே இன்றைக்கு எங்களது அழை அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் முதற்கண் எங்களது அன்பான பணிவான வணக்கம். இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்போட முக்கியத்துவம் ஜூன் இருபத்தி அஞ்சு உங்களுக்கு தெரியும். இந்திய ஜனநாயக வரலாற்றிலே, அரசியல் வரலாற்றிலே கருப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிற, ஒவ்வொரு வருடமும் கருப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிற இந்த நாளிலே ரெண்டு விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், நினைவு கூற வேண்டும் என்கிறதுக்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். உலகிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கும் இந்திய நாட்டில் பிரிட்டிஷ்காரர்கள் காலத்திலே கூட பார்க்க முடியாத ஒரு கொடுமையும் ஜனநாயக படுகொலையும் அட்டூழியங்களும் நடந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலிருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அந்த அவசர கால பிரகடனம் செய்யப்பட்ட அந்த காலங்கள். இன்றைக்கு தினம் அது முடிந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் ஆகப் போகிறது, நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் ஆகப் போகிறது. இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த காலகட்டங்களிலே என்ன நடந்தது என்பதை இந்த தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்படி என்றால்தான் அந்த இருண்ட காலம் தெரிந்தால்தான் வெளிச்சத்தோட வித்தியாசம் தெரியும். அந்த இருண்ட காலம் தெரிந்தால்தான் இன்றைய தமிழக அரசியலிலே எந்த மாதிரி ஒரு இருட்டான அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயமும் மக்களுக்கு தெரியும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பத்திரிகை நண்பர்களே, உங்க எல்லாருக்குமே தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி அமைத்தார்கள் பாரத பிரதமராக. அதற்கடுத்து ஒரு சர்வாதிகாரியாக மக்களின் குரலை நெறித்து ஒரு ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு காலம் பஞ்சம், வேலைவாய்ப்பு இல்லை, எண்ணெய் விலை வேற அதிகமாக இருந்தது, பெட்ரோல் விலை அதிகமாக இருந்தது, பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அந்த அரசாங்கம் வேலைவாய்ப்பை உருவாக்காமல் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டங்களிலே அன்றைக்கு இருந்த எதிர்க்கட்சி ஐயா ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உட்பட அத்தனை பேரும், அன்னைக்கு ஐயா மொரார்ஜி தேசாய், ஜெயபிரகாஷ் நாராயணன் போன்ற பெரிய தலைவர்கள் அந்த ஆட்சியை எடுத்து குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போது அந்த ஜூன் பன்னெண்டாம் தேதி அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அன்றைக்கு ஹைகோர்ட் நீதிபதி அவர்கள் வழங்கினார்கள். நீதிபதி சின்ஹா அவர்கள். அதாவது எழுபத்தி ஒன்றிலே அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது, அதிகார துஷ்பிரயோகம் செய்து ஒரு கோர்ட்டே ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த அவர்களோட வெற்றி பெற்றது பாராளுமன்ற உறுப்பினராக ரேபரேலியில் வெற்றி பெற்றது செல்லாது என்று கோர்ட்டு தீர்ப்பு வழங்கின உடனே அந்த அம்மையார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இருந்த ஜட்ஜி ஐயா கிருஷ்ணய்யர் அவர்கள், நீங்கள் பாராளுமன்றத்துக்கு போகலாம் அங்கே, ஆனால் வாக் விவாதங்களில் பங்கெடுக்க முடியாது, வாக்களிக்க முடியாது, நீங்கள் இந்த பெஞ்சில் போய் உட்கார்ந்துட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் திரும்பவும் ஹைகோர்ட்டில் சொன்ன தீர்ப்பு உறுதிப்படுத்தி சொல்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சர்வாதிகாரியான ஆட்சி செய்து கொண்டிருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் யாரிடமே சொல்லாமல் திடீர்னு ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி நைட் பன்னெண்டு மணிக்கு எமர்ஜென்சி அறிவித்தாங்க. அந்த எமர்ஜென்சி அறிவித்து ரெண்டு வருட காலங்கள் எமர்ஜென்சி காலமாக இந்தியாவில் இருந்தபோது பொதுமக்கள், சாதாரண மக்களோட குரல் வலை பறிக்கப்பட்டது. அந்த விஷயங்களை மக்களுக்கு நீங்கள் பத்திரிகை மூலமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று இன்றைக்கு விருப்பப்படுகிறோம். குறிப்பாக அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாலு முக்கியமான சட்ட திருத்தம், அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அமெண்ட்மெண்ட் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு. அந்த முப்பத்தி எட்டு சட்ட திருத்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோர்ட்டும் இந்த எமர்ஜென்சி டிக்ளரேஷன் கொண்டு வந்ததை எந்த கோர்ட்டும் அதை விவாதிக்க முடியாது. நீதித்துறையை அடக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான சட்ட திருத்தம் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது. இந்த நாற்பது சட்ட திருத்தம் முக்கியமாக பத்திரிகையாளர்கள் இதை தெரிந்து கொள்ள வேணும். எந்த பத்திரிகையும் அன்றைக்கு அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோட ஆட்சியை பற்றியோ ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை எழுதினால் கூட இம்மீடியட்டா அன்றைக்கு பத்திரிகை நண்பர்களை ஜெயிலில் போட்டு அடங்கினாங்க. எந்த விசாரணையும் கிடையாது. ஒரு பத்திரிகை அவங்களோட அரசாங்கத்தை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல, குறை சொல்ல வேண்டாம், விமர்சித்தாலே அவர்களை சிறையில் போடக்கூடிய காலங்கள் நடந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் எத்தனையோ பேர் எமர்ஜென்சி காலங்களிலே அன்னைக்கு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இன்ஃபேக்ட் காங்கிரஸ் கட்சியில அந்த எமர்ஜென்சியை எதிர்த்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் அன்னைக்கு ஜெயிலில் போடப்பட்டாங்க. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து எழுபத்தி ஏழிலே இது நடந்தது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்களோட மகன் சஞ்சய் காந்தி அவர்கள் போஸ்ட் ஸ்டெரிலைசேஷன், அதாவது மக்களின் விருப்பத்தை மீறி குடும்ப கட்டுப்பாடுகளை கொண்டு வந்த உதாரணம் இந்த அடக்குமுறைகளுக்கு தனி மனித உரிமையில் அவங்க தலையிட்ட ஒரு உதாரணம் இது. இந்த மாதிரி காலகட்டங்கள் நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே மக்களின் எண்ணத்தை புரியாமல் அவங்க தேர்தலை கூப்பிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பெருவாரியான வெற்றியை எதிர்கட்சி பெற்று அன்றைக்கு மொரார்ஜி தேசாய் அவர்கள் பிரதமராக வந்தார்.
இதுல ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். அந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தம் முப்பத்தி எட்டு, முப்பத்தொன்பது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இருக்கிறதுலே முக்கியமான ஒரு சட்ட திருத்தம் அந்த சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டு, அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா மொத்த கான்ஸ்டிடியூஷனில் ஐம்பத்தஞ்சு இடங்கள்ல மாற்றம் செய்யப்பட்ட இந்திய அரசியலமைப்பு வரலாற்றிலே அரசியலமைப்பு சட்டத்தை பெருவாரியாக மாற்றியமைச்ச ஒரு சட்ட திருத்தம் அந்த நாற்பத்தி ரெண்டாவது. ஒரு ட்ரகோனியன் ரூல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வாதிகாரிக்கு உள்ள அத்தனை பவரையும் அன்றைக்கு அம்மையாருக்கு கொடுத்த அந்த ஆர்டிகல் அந்த அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டு. ஆக மொரார்ஜி தேசாய் அவர்கள் திரும்ப பிரதமராக வந்தபோது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு எந்த மாதிரி அந்த சர்வாதிகார பவர் இருந்ததோ அது அன்றைக்கு அன்றைக்கு கையிலே மொரார்ஜி தேசாய் அவர்கள் கையிலே வந்தது. அன்றைய காலகட்டத்தில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் மொரார்ஜி தேசாய் அவர்களிடம் எடுத்து சொல்லி இந்த சர்வாதிகார அதிகாரங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது, நமக்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி திரும்ப ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல மேதகு அம்பேத்கர் அவர்கள் எந்த சட்டத்தை கொண்டு வந்தார்களோ அதே நிலைமைக்கு திரும்ப கொண்டு போக வேண்டும். இந்த ஆர்டிக்கிள் அந்த அமெண்ட்மெண்ட் நாற்பத்தி ரெண்டுல இருந்த அத்தனை பவரையும் நல்லிஃபை பண்ணணும்னு கொண்டு வந்ததுக்கு மூலம் மிக முக்கிய காரணமாக இருந்தவர்கள் ஐயா முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும். இன்றைய காலகட்டத்திலும் நாம் எடுத்து பார்க்க வேண்டும். இந்த வரலாறு ஏன் தெரிய வேண்டும் என்றால், இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், சில பத்திரிகைகளும் எழுதுகிறார்கள், சில பொதுமக்களும் தப்பான பொய் பிரச்சாரம், அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் அந்த மாதிரி ஒரு சர்வாதிகாரம் இருக்கும் என்று ஒரு பொய் பிரச்சாரம் நடத்தப்பட்டது. ஒரே ஒரு கேள்வியை பத்திரிகை வாயிலாக மக்களுக்கு கேட்டுக்கொள்வது, அன்றைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு காலகட்டத்திலே அத்தனை பேரும் சிறையில் அடைத்தார்களே, பத்திரிகைகள் அவரை பற்றி ஏதாவது பேசினாலே சிறையில் அடைத்தார்களே, இன்றைக்கு எத்தனை எத்தனை எதிர்கருத்துக்கள் ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்களை பற்றி பேசுகிறார்கள், யாராவது ஒருத்தர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரா இந்தியாவிலே? கருத்து சுதந்திரம் இன்னைக்கு உலகத்திலேயே நம்ம லார்ஜஸ்ட் பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, அதை மாதிரி பழமையான ஜனநாயக நாடு அமெரிக்கா. அமெரிக்காவிலே இன்னைக்கு ட்ரம்ப்பை பற்றி பேச முடியுது, பத்திரிகைகள் பேச முடியுது, கோர்ட்டுக்கு பேச முடியுது, அங்கே கருத்து சுதந்திரம் இருக்கிறது. அதே போல இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியிலே எந்த பத்திரிகைகள், எந்த தனிநபர் எந்த குற்றச்சாட்டு வைத்தாலும் யாராவது ஒருவர் சிறைக்கு சென்றிருக்கிறாரா? கருத்து சுதந்திரம் முழுமையாக கொடுக்கப்பட்ட ஆட்சி ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி அப்படிங்கிற கருத்தையும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறோம். இரண்டாவது நான் சொல்ல விரும்புவது, இங்கே நான் ஏற்கனவே சொன்னேன், இருட்டும் வெளிச்சமும் தெரிய வேண்டும் என்று சொன்னோம். இருட்டு தெரிந்தாதான் வெளிச்சம் என்று தெரியும். என்னை போன்றவர்கள் இன்றைக்கு அந்த எமர்ஜென்சி காலகட்டங்களில் அன்றைக்கு நான் பிறக்கவே இல்லை. என்னை சேர்ந்த தலைமுறைகள் அன்றைக்கு எமர்ஜென்சி காலகட்டங்களை பற்றி அரசு அரசு ரெக்கார்டுகளை எடுத்து பத்திரிகை வாயில் வாயிலாகவும் செய்திகள் வாயிலாகவும் ரெக்கார்ட்ஸ் வாயிலாகவும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆக இன்றைக்கு தலைமுறைகளுக்கு அந்த எமர்ஜென்சி என்னன்னு தெரியாது. ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு காலகட்டத்தில் வாழும்போது தான் இந்த திமுக அரசை பார்க்கும் பா அரசை பார்க்கும்போது தான் ஓ எமர்ஜென்சி இப்படி தான் இருந்திருக்குமோ அப்படிங்கிறத இன்னைக்கு ஃபீல் பண்ண முடியுது. அன்னைக்கு எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் என்ன இருந்ததோ அதே காலத்தில் எமர்ஜென்சி இன்றைக்கு இப்படித்தான் இருந்திருக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணப்பாடை இன்றைக்கு நாங்கள் பார்க்க முடிகிறது. காரணம், ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும். சில தினங்களுக்கு முன்னால் சட்டப்பேரவையிலே சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நீங்கள் எல்லாரும் பார்த்திருக்கிறீர்கள். சட்டப்பேரவையில் மக்கள் மன்றம், சட்டப்பேரவை என்பது மக்கள் மன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் மக்கள் குறையை, மக்களான மக்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு தான் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பும் கேள்விகள், அவர்கள் விவாதத்தை எந்த பத்திரிகையிலும் வெளிவரக்கூடாது, எந்த ஊடகத்திலும் வெளிவரக்கூடாது, அப்படி வெளிவந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் சபாநாயகர் அவர்கள். ஆக பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் எப்படி எழுபத்தைந்து எழுபத்தி ஏழு காலகட்டங்களில் முடக்கப்பட்டதோ அதே இங்கே திரும்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய திமுக ஆட்சி அந்த எமர்ஜென்சி காலத்தை நிறைவு நினைவு கூற செய்கிறது என்கிற கருத்தையும் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். மீதி நீங்க கேள்வி கேட்கிறதா கேட்கலாம்.